amitsha இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
amitsha வாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதியின் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவரே ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்த கே கே ஷா தான் உங்க தகப்பனார் ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணார். அதனால இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார்கள் திமுகங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை முழுமையாக மாறி மான்ய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வர்றதுக்கு முதல் நாள் இருந்த அரசியல் சூழ்நிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேறு. அதனால தன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கார். இந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறுமா அப்படின்னு மக்கள்கிட்ட, தமிழ்நாடு மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து டெஃபினட்டா வெற்றி பெறும் அப்படின்னு முப்பத்தாறு சதவீத மக்களும், மோஸ்ட் லைக்லி டு வின் அப்படின்னு பதினேழு சதவீத மக்களும், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் இப்பொழுது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து உருவாக்கி இருக்கின்றார். ஏன்னா அன்னைக்கு amitsha அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய முழு அரசியல் சூழ்நிலையும் புரட்டி போடப்பட்டு இருக்கு. இது பார்த்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பைத்தியமே பிடிச்சி. அதனால அவர் திருத்தணியில என்னவெல்லாம பேசியிருக்கார். அவர் என்ன சொல்ற, அவர் சொன்னதுல முத is not under his control. நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்துல அந்த வார்த்தை உபயோகப்படுத்தல.
amitsha இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
amitsha வாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதியின் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவரே ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்த கே கே ஷா தான் உங்க தகப்பனார் ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணார். அதனால இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார்கள் திமுகங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை முழுமையாக மாறி மான்ய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வர்றதுக்கு முதல் நாள் இருந்த அரசியல் சூழ்நிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேறு. அதனால தன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கார். இந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறுமா அப்படின்னு மக்கள்கிட்ட, தமிழ்நாடு மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து டெஃபினட்டா வெற்றி பெறும் அப்படின்னு முப்பத்தாறு சதவீத மக்களும், மோஸ்ட் லைக்லி டு வின் அப்படின்னு பதினேழு சதவீத மக்களும், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் இப்பொழுது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் வந்து உருவாக்கி இருக்கின்றார். ஏன்னா அன்னைக்கு amitsha அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய முழு அரசியல் சூழ்நிலையும் புரட்டி போடப்பட்டு இருக்கு. இது பார்த்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பைத்தியமே பிடிச்சி. அதனால அவர் திருத்தணியில என்னவெல்லாமோ பேசியிருக்கார். அவர் என்ன சொ அவர் சொன்னதுல முத is not under his control. நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்துல அந்த வார்த்தை உபயோகப்படுத்தலை.